அன்பு மடல், மகனின் அன்பு மடல். அம்மா, உன் அன்பு மடல் கிடைக்கப் பெற்றேன். ஆனந்தம் அதிகம்தான், அகச்சோர்வு அழிந்ததம்மா. சும்மா நான் ஊர் சுற்றி சுதந்திரமாய்த் திரிந்தபோது சூட்சுமமாய் புத்திமதி, சூடாக சில வார்த்தை, காத்திரமாய் அறிவுரைகள், கண்ணியமாய் சில வரிகள், என்னை வளப்படுத்த நீ எடுத்த முயற்சிகளை நான் இன்று புரிந்து கொண்டு வரவேற்கிறேன் அம்மா. என்னை வளப்படுத்த நீ எடுத்த முயற்சிகளை நான் இன்று புரிந்து கொண்டு வரவேற்கிறேன் அம்மா. தங்கைக்கு மணமுடிக்க தகுதியேதும் இல்லாமல் இங்கு நான் வந்தேன் உழைப்பதற்கு. எங்கு சென்ற போதும் நம் ஏழைகள் படுந்துன்பம் இங்கும் நான் அனுபவித்தேன். என்றாலும் நீ கூறும் ஏற்றமுகு அறிவுரைகள் எக்கணமும் என் நினைவில் எழுந்து வழிகாட்டும். என்றாலும் நீ கூறும் ஏற்றமிகு அறிவுரைகள் எக்கணமும் என் நினைவில் எழுந்து நின்று வழிகாட்டும். வேலை கொஞ்சம் அதிகம்தான், வேதனமோ மிக குறைவு. குளிரறையில் குந்திக்கொண்டு குறிப்பெடுக்கும் மனிதர் சிலர் குதூகலமாய் வாழ்கின்றார். இடுப்பொடிய வேலை செய்து இடுக்கண் பல அனுபவித்து இருப்பிடம் திரும்பி மீண்டும் அடுப்படியில் உட்கார்ந்து ஆக்கி தின்ன வேண்டும் அம்மா. இடுப்பொடிய வேலை செய்து இடுக்கண் பல அனுபவித்து இருப்பிடம் மீ திரும்பி மீண்டும் அடுப்படியில் உட்கார்ந்து ஆக்கி தின்ன வேண்டும் அம்மா. பனிகுளிர் பல மாதம், சுடுவெயில் பல மாதம், இதமான காலநிலை இருப்பதோ சில மாதம். பனிவெயில் அத்தனையும் தாங்குதல் பரவாயில்லை, பணிக்கான சம்பளம்தான் பாதியாய் குறையுதம்மா. பனிவெயில் அத்தனையும் தாங்குதல் பரவாயில்லை, பணிக்கான சம்பளம்தான் பாதியாய் குறையுதம்மா. இருந்தாலும் இப்போது நாடு வரும் எண்ணமில்லை. நாலைந்து வருடங்கள் நான் இருந்து கடன் தீர்த்து நாற்பது வயதுக்குள் நல்லபடி வந்து சேர்வேன். இருந்தாலும் இப்போது நாடு வரும் எண்ணமில்லை. நாலைந்து வருடங்கள் நான் இருந்து கடன் தீர்த்து நாற்பது வயதுக்குள் நல்லபடி வந்து சேர்வேன். வெள்ளிக்கிழமைகளில் விடுமுறை கிடைப்பதனால் நாட்டவர் பல பேரை நான் சென்று சந்திப்பேன். மற்றபடி பொழுதுபோக்கு பட்டுக்கோட்டை பாடல்கள்தான் பரிச்சயமாயிருக்கிறது. அம்மா, நான் வந்து உன்னை சந்திப்பேன், எனக்கு என்னை காத்திரு.